திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு மூன்றாவது சக்தியாக மிகப்பெரிய அளவில் எழுந்து வந்த கட்சி, எழுந்து வர வேண்டிய கட்சியும் கூட அது. அந்த அளவிற்கு அது வந்து தமிழ்நாட்டுல வந்து இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான தமிழக அரசியல்ல நல்ல ஒரு ரோல் பண்ணாங்க. வராங்க எல்லாம் பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லி கத்துறானுங்க.
ம். ம்.
அத உளப்பூர்வமா அவர் உணர்றாரு. எப்போ உணர்றாரு? தன் பையன்ட்ட அதிகாரம் போன பிறகு பையன் ஒட்டுமொத்தமாக கட்சி கிராஸ் ரூட் லெவல்ல
அடிமட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாப்ல.
அடிமட்ட வரையில கொண்டு போய் இந்துத்துவ சிந்தனையை சேர்த்து, இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு பிஜேபி எதிர்த்தோ மோடி எதிர்த்தோ RSS எதிர்த்தோ ஒரு பதிவோ ஏதோ ஒரு செய்தியோ போடுறீங்கன்னா பிஜேபி RSS காரர்கள் வருவதில்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க வந்து உங்க மேல விழுந்து பிராண்டி எடுத்துருவாங்க.
ம். ம்ஹ்ம்.
மத்திய அரசினால் கிடைக்கக்கூடிய அவ்வளவு பலன்களையும் அன்புமணி பயன்படுத்திக்கிறார். ஒரு கட்டத்துல அன்புமணி வந்ததுக்கு பிறகு கட்சி ஒரு அரை விழுக்காடு கூட முன்னேற்றம் அடையல, தொடர்ந்து சரிவை நோக்கியே போகுது. இதெல்லாம் வந்து யாருக்கு உறுத்தலா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா ராமதாஸ்க்கு உறுத்தலா இருக்குது. இந்த பிரச்சனையை என்னவா பாக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப மகன் சண்டையா நான் பார்க்கல, பார்ப்பதும் தவறு.
ம்ஹ்ம்.
அதிகாரம் யார் முடிவெடுப்பது, யார் பிஜேபிக்கு கூட போவது? ஒருத்தர் பிஜேபிக்கு போனதுனாலதான் இந்த நிலைமைன்னு சொல்லி ராமதாஸ் சொல்றாரு. அன்புமணி என்ன சொல்றாரு? பிஜேபியோட தான் போகணும் அப்படின்றாரு. அப்ப இந்த மோதல் ஏற்படுது பாத்தீங்களா, பிஜேபியா பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணியா அப்படின்ற ஒரு மோதல் தான் இது வெடிப்புக்கு காரணமா இருக்குது. இது அப்ப மகன் பிரச்சனையா குறுக்கிடக்கூடாது, ஒரு குடும்பத்திற்குள்ள இந்த சிக்கலை முடிச்சிடாதீங்க அப்படின்ற ஆதங்கம் எங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த பிளவு அதிகமாகவும் ஒரு ஓடி போய் யாரு பண்றாரு, குருமூர்த்தி காலில் அன்புமணி விழுவுறாரு. அன்புமணிக்காக தான் குருமூர்த்தி வரிஞ்சு கட்டிக்கிட்டு தைலாபுரம் தோட்டத்துல வந்து ரெண்டு பேர்த்துக்கும் சமரசம் பண்றாரு. குருமூர்த்தியோட திட்டம் வெற்றி பெற்று விட்டால் யாருக்கு லாபம்? பிஜேபிக்கு தான் லாபம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர், அரசியல் விமர்சகர் மற்றும் பெரியாரிய சிந்தனையாளர் மரியாதைக்குரிய திரு periyar saravanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு பெரிய வெடிப்பு வந்து ஏற்பட்டுச்சு. உட்கட்சி பூசல் வெடிச்சு, தந்தை மகன் அந்த உறவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சர்ச்சை மிகப்பெரிய ஒரு பூதாகரமாகி, பொது வெளியிலலாம் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க கடுமையான விமர்சனம்.
ம் ம் ம்
பல அந்த சர்ச்சையில் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிச்சு. அதே போல தைலாபுரத்திற்கு வந்து அன்புமணி அவர்களே சென்று ஒரு 3/4 மணி நேரம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக தகவல் வந்தது. அதன் பிறகு துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் ஒரு சேர அந்த ஒரு அவருடைய ஒரே காரிலே பயணிச்சு சந்தித்து பேசினார்கள். அதன் பிறகு ராமதாஸ் ஐயா சென்னைக்கு வந்து நேற்றைய தினம் வந்தார். அப்போ தைலாபுரத்திலே அவர் ஒரு பேட்டியை கொடுத்தார். அதுல வந்து நம்ம கேட்ட கேள்வி வந்து குருமூர்த்தி அவர்கள் உங்களை சந்திச்சாரே என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது அவருக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாம, இல்ல அவர் விணக்கத்தை விரும்புகிறார், அவர் வந்து நல்ல மனிதர், சகலகலா வல்லவர் அப்படின்ற மாதிரி சம்பந்தமே இல்லாம ஒரு பதில் சொன்னாரு. சென்னையில ஒரு பேட்டி செய்தியாளர்கள் கேட்கும் பொழுது, நீங்க குருமூர்த்தி சந்திச்சீங்களா இங்க சென்னையில அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல தைலாபுரம் வாங்க நான் அங்க சொல்றேன் பதிலு அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். என்ன நடக்கிறது? குருமூர்த்தியினுடைய அந்த பாலிடிக்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அஇஅதிமுகவுல இதே ஓபிஎஸ் அவர்களை எவ்வளவு கொச்சையான அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தி பொதுவெளியிலேயே வைத்தார். பொதுவெளியிலேயே ஒரு முன்னாள் முதலமைச்சர், சிட்டிங் முதலமைச்சரா இருந்தவரை எப்படி பேசினாருன்னு நமக்கு எல்லாம் தெரியும். அப்படிப்பட்டவர் பாமகவோட உட்கட்சி பூசல் உள்ள வந்து நுழைஞ்சிருக்கிறாரு. பிஜேபியினோட இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு இதுல அப்பட்டமா தெரியுது. என்ன பின்னணி சார் இதுல?
அதாவது இத மேலோட்டமா நம்ம இந்த விஷயங்களை பார்ப்பதை தவிர கடந்து இன்னும் இதை கொஞ்சம் நுட்பமா பார்த்தீங்கன்னா இதோட தீவிரத்தை நீங்க புரிஞ்சிக்க முடியும். முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்றது ஒரு சமூக நீதிக்காக திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு மூன்றாவது சக்தியாக மிகப்பெரிய அளவில் எழுந்து வந்த கட்சி, எழுந்து வர வேண்டிய கட்சியும் கூட அது. அந்த அளவிற்கு அது வந்து தமிழ்நாட்டுல வந்து இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான தமிழக அரசியல்ல நல்ல ஒரு ரோல் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் இறந்து போறாரு, அதுல ராமதாஸ் மற்றும் பல்வேறு சமூகத்தினர்கள் அவர் பணத்தை சுமந்து போய் அடக்கம் பண்றாங்க.
ம்.
அம்பேத்கருக்கான சிலை, பெரியாருக்கான சிலை, சமூகம் நீதி தொடர்பாக இது மாதிரி ஏராளமா அவங்களோட பங்களிப்புன்றதை யாரும் மறுத்துற முடியாது.
ம்.
ஒரு கட்டத்துல அது என்னவா மாறிடுதுன்னா சொத்து அதிகாரம்ன்ற இடத்துக்கு வந்துருது. அப்ப சொத்து அதிகாரம் இருக்கிறப்ப அங்க கூட இருந்த மிகப்பெரிய இன்டலெக்சுவல்ஸ் எல்லாம் இருந்தாங்க, ஆக்டிவிட்டிஸ்ட் எல்லாம் உள்ளார இருந்தாங்க, எல்லாருமே அதை விலகி போக ஆரம்பிச்சாங்க. அன்புமணியோட வருகை இருக்கு. இந்த அன்புமணியோட வருகை எல்லாரும் இதை தூக்கி விலகி போறது. அதுக்கு பிறகு அன்புமணிக்கு பிறகு எல்லாரும் விலகி போனதுக்கு அப்புறம் அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறாங்க. என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு கேட்டீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையிலும் தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற வரையிலும் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள அவங்க வந்துடுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
என் கட்சியில நான் பார்ப்பனர்களை உறுப்பினராக சேர்க்க மாட்டேன்னு அறிவித்துக் கொண்டேன்.
மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு கட்டத்துல வந்து எனக்கு குருமூர்த்தி நண்பர் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு அவர் நகர்ந்து வந்திருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஜாதி மத பண்பாடுகள். இப்ப நீங்க ஒரு பேட்டியில கூட அவர் சொல்லியிருப்பாரு, வராங்க எல்லாம் பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லி கத்துறானுங்க.
ம். ம்.
அத உளப்பூர்வமா அவர் உணர்றாரு. எப்ப உணர்றாரு? தன் பையன்ட்ட அதிகாரம் போன பிறகு பையன் ஒட்டுமொத்தமாக கட்சி கிராஸ் ரூட் லெவல்ல
அடிமட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாப்ல.
அடிமட்ட வரையில கொண்டு போய் இந்துத்துவ சிந்தனையை சேர்த்து, இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு பிஜேபி எதிர்த்தோ மோடி எதிர்த்தோ RSS எதிர்த்தோ ஒரு பதிவோ ஏதோ ஒரு செய்தியோ போடுறீங்கன்னா பிஜேபி RSS காரர்கள் வருவதில்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க வந்து உங்க மேல விழுந்து பிராண்டி எடுத்துருவாங்க.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா பிஜேபியோட ஒரு ஷீல்டா மாறி நின்னுது. எப்படி நின்னுது? கோட்பாட்டு அளவுல. ஏன்னா அங்க கல்யாணராமன் சொல்லிட்டு ஒரு RSS நபர், அவரை வச்சு அவர் ஒரு, ஆமா, அவரு தான் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா வட மாவட்டங்கள் முழுவதும் வன்னியர்கள் மத்தியில இந்துத்துவ சித்தாந்தங்களை கொண்டு போய் சேர்த்தவர் அவர் தான்.
ம். ம், ம். சமீபத்தில தான் நீக்கினாங்க கட்சிய விட்டு. ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளை கரப்டாக்குனதும் அவர் தான். அப்போ ஒரு கட்டத்துல கட்சி என்னவாயிடுதுன்னு கேட்டீங்கன்னா இந்துத்துவ சிந்தனைக்கு ஆட்பட்டுது. அப்ப இந்துத்துவ சிந்தனைக்கு ஆட்படும் போது அதை மிக லாவகமாக அன்புமணி என்ன பண்றாரு, அதை பயன்படுத்தி மத்திய அமைச்சரில் ஒரு அமைச்சரையில ஒரு சீட்டும் அதை வாங்கிடுறாரு.
ம். ம்.
மத்திய அரசினால் கிடைக்கக்கூடிய அவ்வளவு பலன்களையும் அன்புமணி பயன்படுத்திக்கிறார். ஒரு கட்டத்துல அன்புமணி வந்ததுக்கு பிறகு கட்சி ஒரு அரை விழுக்காடு கூட முன்னேற்றம் அடையல, தொடர்ந்து சரிவை நோக்கியே போகுது. இதெல்லாம் வந்து யாருக்கு உறுத்தலா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா ராமதாஸ்க்கு உறுத்தலா இருக்குது. நாம உருவாக்கின கட்சி,
ம்.
இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல மற்ற சமூகங்களை விட வன்னியர் சமூகங்கள் எண்ணிக்கை அதிகம்.
ம்.
அப்ப பெரும்பான்மையான ஒரு சமூகத்திற்கு ஒரு கட்சி இருக்குது, அதுவும் மோனோபாலியா இருக்குது. வேற யாருமே வட மாவட்டங்கள்ல வன்னியர்கள் மத்தியில கட்சி தொடங்க முடியாது, சங்கமும் தொடங்க முடியாது. அப்படி ஒரு மோனோபாலி யாரு? ராமதாஸ். இவ்வளவு அதிகாரமிக்க ஒரு மிகப்பெரிய சமூகத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய, தலைமையேற்று வழி நடத்தக்கூடிய என் பேச்சை யாரும் கேட்பதில்லையே, எல்லாம் வந்து இந்துத்துவா.
ம்.
இத ராமதாஸே சொல்றாரு,
ம்.
கட்சிக்காரன் பூரா பிஜேபி காரனா மாறிட்டான் அப்படின்னு ராமதாஸே பல்வேறு பேட்டிகள்ல குறிப்பிடுறாரு.
ஒரு 1 1/2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவரே சொன்னாரு.
அப்ப
வன்னிய இளைஞர்கள் எல்லாம் RSS பக்கம் அணிவகுத்து போறத நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
அதேதான் ஒவ்வொரு வன்னிய கிராமங்களிலும் பிஜேபி கொடி இல்லாத கிராமங்கள் நீங்க பார்க்க முடியாது. RSS சாகா வகுப்புகள் நடக்காத பள்ளிக்கூடங்களை நீங்க பார்க்க முடியாது.
ம்.
அப்ப நீங்க மகாராஷ்டிராவில பார்த்து சிவசேனாவை பார்த்திருப்பீங்க, பீகார்ல பார்த்திருப்பீங்க, நிதிஷை வச்சு நடத்தின ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஜார்க்கண்ட்ல இதையெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்குதான் அவருக்கு சுயநினைவே வந்திருக்குது. பாசம் சொத்து இதெல்லாம் தாண்டி.
ஓ! மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கு.
ஆமா.
ஓ!
அப்ப இந்த இடத்துல நாம இந்த பிரச்சனையை என்னவா பாக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப மகன் சண்டையா நான் பார்க்கல, பார்ப்பதும் தவறு.
ம்ஹ்ம்.
அதிகாரம் யார் முடிவெடுப்பது, யார் பிஜேபிக்கு கூட போவது? ஒருத்தர் பிஜேபிக்கு போனதுனாலதான் இந்த நிலைமைன்னு சொல்லி ராமதாஸ் சொல்றாரு. அன்புமணி என்ன சொல்றாரு? பிஜேபியோட தான் போகணும் அப்படின்றாரு. அப்ப இந்த மோதல் ஏற்படுது பாத்தீங்களா, பிஜேபியா பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணியா அப்படின்ற ஒரு மோதல் தான் இது வெடிப்புக்கு காரணமா இருக்குது. இது அப்ப மகன் பிரச்சனையா குறுக்கிடக்கூடாது, ஒரு குடும்பத்திற்குள்ள இந்த சிக்கலை முடிச்சிடாதீங்க அப்படின்ற ஆதங்கம் எங்களுக்கு இருக்கு.
ம், ம்.
அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த பிளவு அதிகமாகவும் ஒரு ஓடி போய் யாரு பண்றாரு, குருமூர்த்தி காலில் அன்புமணி விழுவுறாரு.
ம்ஹ்ம்.
அன்புமணிக்காக தான் குருமூர்த்தி வரிஞ்சு கட்டிக்கிட்டு தைலாபுரம் தோட்டத்துல வந்து ரெண்டு பேர்த்துக்கும் சமரசம் பண்றாரு. இப்ப உங்க மூலியமா, உங்க ஊடகத்தின் மூலியமா இந்த பொது சமூகத்திற்கும் இங்க பல்வேறு இயக்கங்கள் இருக்காங்க, பெரியாரிய இயக்கங்கள், இடதுசாரிய இயக்கங்கள், சமூக நீதிக்கான இயக்கங்கள், பல்வேறு இயக்கங்கள் இருக்காங்க. அவர்கள் முன்னால் ஒரு கேள்வியை உங்கள் மூலியமா நான் வைக்கிறேன். இந்த அன்புமணி ராமதாஸிற்கும் ராமதாஸிற்கும் அப்பா புள்ள ரெண்டு பேர்த்துக்கும் சமரசம் ஏற்பட்டு விட்டால், குருமூர்த்தியோட திட்டம் வெற்றி பெற்று விட்டால் யாருக்கு லாபம்?
அதாவது பாமக. ம்.
பிஜேபிக்கு தான் லாபம்.
ம், ம், ம்.
ஏன்னா பிஜேபி கூட்டணியில வந்து ஒரு 4 விழுக்காடு காங்கிரீட்டான ஓட்டு வங்கி ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது.
ம், ம்.
4 விழுக்காடு காங்கிரீட்டான ஒரு ஓட்டு வங்கி அது யாருகிட்ட இருக்கு? ராமதாஸ் தான் இருக்குது. அப்ப பிஜேபி கூட்டணியிலேயே அதிக எண்ணிக்கை உள்ள கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா பாமக தான். நீங்க அடுத்தது ஒரு கேள்வி வரலாம், அதிமுகவா, அதிமுக பெரிய கட்சி இல்லையான்னு ஒரு கேள்வி வரலாம். அது டிசம்பர் கடந்துருச்சுன்னா அதை பத்தி பேசலாம்.
ம்ஹ்ம்.
டிசம்பர் கடந்துருச்சுன்னா அந்த கூட்டணியை பத்தி நம்ம பேசலாம். அதை வந்து நம்ம இப்ப கணக்குல எடுத்துக்க முடியாது. அப்ப பிஜேபிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மேஜர் பார்ட்னர் அப்படின்னா இன்னைக்கு இந்த 4% இருக்கக்கூடிய பாமக தான். அப்ப திமுகவை வீழ்த்துவதற்காக பாமக ஒன்றிணைய வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு இருக்கு. புரியுதுங்களா நான் சொல்றது?
ம்.
எளிமையா இருக்குதா?
அதாவது வட தமிழகத்தில அதான் வட தமிழகத்தில கிட்டத்தட்ட ஒரு 90 தொகுதிகளுக்கு வந்து வன்னியர் பெல்ட் உட்பட பாமக இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள தொகுதிகள் இருக்கு. பாமக ஒரு வலுவிழந்த இப்படியான ஒரு சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில தேர்தல் சந்திச்சோம் அப்படின்னா, திமுகவுக்கு எதிரான ஒரு அணிகளே இருக்காது. திமுக அசால்ட்டா வெற்றி பெற்றும் அந்த தொகுதிகள்ன்னு சொல்ல வர்றீங்க.
புரியுதுங்களா? இப்ப இந்த இந்த இது இந்த நரேட்டிவ் உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
அப்ப அதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருமூர்த்தி வேக வேகமா ஓடியாராரு.
ம், ம், ம்.
ம், ம், ம்.
குருமூர்த்தி பிஜேபி காரரா? கிடையாது, அவர் RSS காரர்.
ம். ம், ம். ம்.
அப்ப பிஜேபி ஆட்சியில் அமையணும் அப்படின்னா அதுல குறைஞ்சபட்சம் ஒரு பெரும்பாரியான ஒரு வாக்குகள், ஏன்னா அவங்க வந்து கடந்த தேர்தலில் வந்து ஒரு 12% எடுத்துட்டாங்க. அப்ப அதை விட இன்னைக்கு அதிகமான ஓட்டு விழுக்காட்டை அவங்க வந்து காட்ட வேண்டிய தேவையும் நெருக்கடியும் பிஜேபிக்கு இருக்குது. அப்ப பாமக இப்படி ரெண்டா உடஞ்சி டைலூட் ஆகி போயிடுச்சு அப்படின்னா அது பிஜேபிக்கு ஒரு பெரிய லாஸை ஏற்படுத்தும்.
ம்.
அப்ப அதனால பிஜேபி ஒன்னா இருப்பதற்காக RSS Gurumurthy ஒடியாந்து சமரசம் பண்றாரு.
ம்ஹ்ம்.
இப்ப புரியுதுங்களா இந்த செய்தி? இப்ப நாங்க இங்க வைக்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குது உங்கள் மூலியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு RSS சேர்ந்த ஒரு குருமூர்த்தி இந்த விஷயத்துல தலையிட்டு ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்க்க முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்.
ஓகே. ம்ஹ்ம். ம்.
ஆனா இப்படியான அப்பம் பிள்ளைக்கான பிளவு வந்து கூட்டணி சம்பந்தமாக பிளவு ஏற்பட்டுருச்சு. பிஜேபியோட கூட்டணி வைக்கணும் அல்லது பிஜேபி அல்லாத கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற அப்பா நிலைப்பாட்டிற்கும் மகன் நிலைப்பாட்டிற்குமான ஒரு மோதல் ஏற்பட்ட உடனே உடனே எல்லாரும் என்ன பண்ணியிருக்கணும், இங்க இயக்கம் நடத்தக்கூடிய தலைவர்கள், திராவிடம் பேசக்கூடியவர்கள், சமூக நீதி பேசக்கூடியவர்கள், இடதுசாரிகள் ராமதாச சந்திச்சிருக்கணும்.
ம். ம், ம். ஓ! ம், ம்.
ராமதாச சந்திச்சு இந்த ஒரு பிளவு ஏற்பட்டது இல்ல,
ம். ம், ம்.
இந்த பிளவை நிரந்தரமாக்கி இருக்கணும்.
ஓ! பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த பிளவு, அதாவது ராமதாஸ் ஐயா எடுத்த முடிவு தான் சரி. நீ உங்க ஸ்டாண்ட்லயே இருங்கன்னு சொல்லி நிரந்தரமாக்கிருக்கணும்ன்றீங்க.
அந்த பிளவை நிரந்தரமாக்குறதுக்கு பேரு தான் அரசியல். ஒரு எப்பயுமே ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கங்க, ஒரு நல்ல வியாபாரி இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்க, அவன் என்னைக்குமே தான் கடையில வியாபாரம் ஆகணும்னு நினைக்க மாட்டான்.
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம்.
தான் கடையில வந்து அதிகமா வியாபாரம் நடக்கணும், அதிக வருமானம் வரணும்னு அவன் நினைக்கவே மாட்டான். பக்கத்து கடையில இருக்கக்கூடியவன் வியாபாரம் பண்ணக்கூடாது.
ம்ஹ்ம். ம், ம்.
இதுதான் அரசியல். அப்ப அப்பாவும் மகனும் ஒண்ணு சேர்ந்தா பிஜேபிக்கு பலம் சேருன்றத ஒரு சின்ன ஒரு கால்குலேஷனை இன்னைக்கு இருக்கக்கூடிய இடதுசாரி தலைவர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து ராமதாஸை சந்திச்சு, ஐயா நாங்க இருக்கோம், நீங்க கவலைப்படாதீங்க, அவனை அப்படியே கழட்டி விடுங்க, அவர் அப்படியே பிஜேபியோட போகட்டும் அப்படின்னு எல்லாரும் ஒரு ஒரு ஷீல்டா கவர் பண்ணி இருந்தாங்கன்னா இன்னைக்கு ரெண்டு வாய்ப்பு இருந்திருக்கும்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ஓ!
என்ன வாய்ப்பு கிடைச்சிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் வாய்ப்பு, நீங்க வட மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா, நாம் ஏற்கனவே சொன்னது மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய ஜாதிகள்ல ஒரு பெருவாரியான ஜாதியாக, அடர்த்தியாக வட மாவட்டங்கள் வாழக்கூடிய ஜாதியாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் சராசரி வாழ்வியலிலும் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. 12 வயசு பையன், 8 வயசு பையன் எல்லாம் ஜாதி வெறி பிடிச்சி அலையிறான்.
ம், ம்.
18 வயசுலயே அவன் வழக்கு வாங்கிடுவான். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ள போன உடனேயே வழக்கு வாங்கிடுவான்.
ம், ம், ம். <laughs>
22 வயசுல எல்லாம் அவன் வேலைக்கு போய்,
ஏன் சார் நீங்க இப்படி சொல்றீங்க? இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா அன்புமணி ராமதாஸ் நடந்த 12 வருஷத்துக்கு முன்னாடி 12 வருஷம் கழிச்சு நடந்த இந்த வன்னிய மாநாட்டிலே என்ன சொன்னாரு? எங்க இளைஞர்கள் ஒருத்தர் கூட வழக்கு வாங்கிவிடக் கூடாது. அரசியல்லாம் 2வது வருஷம் தான். முதல்ல படிக்கணும். படிச்சு ஒரு நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அரசியலுக்கு வரணும். ஒரு வழக்க கூட வாங்கிறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவ்ளோ கரிசனமா பேசுறாரே சார் அன்புமணி அவர்கள்.
நீங்க தமிழ்நாடு இருக்கக்கூடிய அத்தனை சமூகங்களையும் அவர்கள் வாழ்வியலையும் எடுத்து பாருங்க. இன்னைக்கெல்லாம் நான் 50-60 வருஷத்துல அந்த திராவிட ஆட்சிகள்ல நம்ம வேற ஒரு டைமென்ஷனுக்குள்ள வந்துட்டோம்.
ம், ம்.
வேற நீங்க தமிழ்நாடோட ஒப்பிடணும்னா உலக பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென் சொல்றாரு, இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகளோட தான் நீங்க ஒப்பிடணும்ட்டுன்னு. இங்கே ஜாதிய முரண்பாடு, ஜாதிய சிக்கல்கள், மத சிக்கல்கள் இருக்குது, நான் மறுக்கல.
ம்.
ஆனா அதெல்லாம் கடந்துதான் நம்ம வளர்ந்திருக்கிறோம். எல்லா சமூகங்களும் ஓரளவுக்கு வளர்ந்திருக்காங்க.
ம்.
நான் சொல்றது ஒட்டுமொத்தமா இங்க தேனாரும் பாலாறும் ஓடுதுன்னு நான் சொல்ல வரல.
ஓகே.
ஆனா திராவிட ஆட்சிக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குது. கல்வியில, வேலை வாய்ப்புல, சுகாதாரத்துல, நகர கட்டமைப்புல, போக்குவரத்துல, தொழில்ல, எல்லா வகையிலுமே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு புது பாய்ச்சலுக்குள்ள போயிருக்குது.
ம். ம். ம், ம், ம்.
ஆனா இப்படி உலக ஓட்டத்தோட ஒன்றாம ஒரு சமூகம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பி இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் 22, நான் சொல்ல நீங்க வேணா, நான் வந்து ஒரு ஃபீல்டு அனலைஸ்ட் நான்.
ஓ! ம், ம்.
அப்ப நாங்க ஒவ்வொரு கிராமமா நாங்க வந்து போய் சாம்பிள் எடுப்போம், ஆய்வு பண்ணுவோம்.
ஓ!
12 வயசுல அந்த ஜாதி அந்த அந்த சிந்தனைக்கு ஆட்பட்டுறாங்க. 18 வயசுல இல்ல 22 வயசுக்குள்ள அவன் ஒரு வழக்கம் வாங்கிடுறான். அவன் மேல் படிப்புக்கோ அல்லது வேலை வாய்ப்புக்கோ அவனுக்கு எதுவுமே இல்லாத அளவுக்கு ரொம்ப மோசமான கட்டத்துக்கு போயிருது.
ம்.
அப்ப அன்புமணி பேசுறாருன்னா அப்பவும் பொய், ஏமாற்று.
ம், ம்.
அங்க அந்த இடஒதுக்கீடு போராட்டம் என்பது மிக கடுமையான ஒரு போராட்டம்.
ம். 89ல சொல்றீங்களா சார்?
எங்களை வந்து ஆமா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் சேருங்கன்னு சொல்லி ஒரு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு போராடி பெற்றார்கள்.
ம்.
அவர்கள் தியாகத்தையோ உழைப்பையோ நம்ம குறைச்சி மதிப்பில்லை. ஆனா அந்த 20 விழுக்காடு பயன்பெற்றிருக்கிறதா அந்த மக்களுக்கு?
ம்.
பயன்பெறதுக்கு இந்த கட்சி விடல.
ம்ஹ்ம். ஓகே.
சேரிய காமிச்சுது, பறையர்களை முன்னிறுத்தினாங்க. அவங்க அரசியல் என்னவா மாறி போச்சு? பார்ப்பனர்களை கட்சியில சேர்த்துக்க மாட்டேன், பார்ப்பனர்களை வச்சு எந்த நிகழ்வும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்றா வந்த ஒரு கட்சி அது கழுத தேஞ்சி கட்டெருமான கதையா ஒரு கட்டத்துல அது எங்க வந்து நின்றுடுச்சுன்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பறையர்களுக்கு எதிரான பறையர்களை எதிர்த்து அரசியல் நடத்த வேண்டிய ஒரு மோசமான ஒரு கட்டத்துக்கு அது வந்துருச்சு.
ம், ம். ம். ம், ம், ம்.
அந்த கட்டத்துக்கு வரும்போதுதான் ஜாதி வந்தாலே இயல்பா மதம் வந்துடும், மதம் வந்தாலே இந்துத்துவ பாசிஸ்டுகள் உள்ள வந்துருவாங்க, RSS எளிமையா ஊடுருவிடுறாங்க. அதனாலதான் தொடக்கத்திலே நான் சொன்னேன், பிஜேபி கொடி இல்லாத அல்லது கிராமங்கள் கிடையாது, அதே போல வந்து RSS சாகா நடக்காத பள்ளிக்கூடங்களே அங்க இருக்காது.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்க வன்னியர் பெல்ட்ல இதை ராமதாஸ் பல தடவை சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறாரு.
வன்னியர் பெல்ட்ல. ம். ஓகே. ம்.
அப்ப அன்புமணி சொல்றாருன்னா நான் வழக்கே வாங்க விட மாட்டேன் அப்படின்னா நான் காட்டுறேன், ஆயிரக்கணக்கான இளைஞர்களை காட்டுறேன்.
ஓகே.
அவ்வளவு ஏன் இன்னைக்கு கடலூர் சிறையில போய் பாருங்க, எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க அங்கன்னு.
ம். ம்.
அப்படி அந்த மக்களுக்கு நீங்க கல்வியையும் வேலை வாய்ப்பும் அவங்களை உத்தரவாதப்படுத்துவது, ஒரு மனிதன் பிறந்துட்டானா அவன் இறக்குற வரை அவன் வாழ்க்கையை எளிமைப்படுத்துவது, ஜனநாயகத்தோடும் சுதந்திரத்தோடும் வாழ வைப்பது, இதுக்கு தானே ஒரு கட்சி தேவை, இதுக்கு தானே ஒரு ஜாதி சங்கம் தேவை.
ம். ம். ம்.
ஆனா அது என்னவா மாறிச்சு? பறையர்களுக்கு எதிரான ஒரு அரசியலா மாத்தி அப்ப அந்த சிதறி கிடக்கிற ஓட்டுக்களை கன்சாலிடேட் பண்ணாங்க.
ம். ஒரு சமூகத்த வந்து எதிரா துவேஷத்த பரப்பி அ ஒன்றிணைக்கிறது.
பண்ணி இவங்களை இப்ப இந்து மதம் என்ன செய்யுது, இந்து மதம் என்ன சொல்லுது, இஸ்லாமியர்களையும் மதத்தை நிப்பாட்டி அவர்கள் ஒன்று திரளுவது போல அதே யுத்தியை தான் இவங்க பயன்படுத்துறாங்க.
ம். இஸ்லாமியர்களுக்கு எதிரா வந்து ம். ம்ஹ்ம்.
அப்ப இவங்களுக்குள்ள பெரிய ஒரு மாற்றம் இல்லை, அந்த அளவுக்கு இவங்க கட்சி கரெக்ட் ஆகி போயிடுச்சு.
ஓகே.
அப்ப இந்த இடத்துல இருந்து நம்ம யோசிக்க வேண்டியது என்ன இருக்குது? திவ்யா இளவரசன் பிரச்சனையில இருக்கட்டும், கூலிங் கிளாஸை போட்டு பெண்களை வந்து கவர்ந்து பெண்களை இழிவுபடுத்துற விஷயமா இருக்கட்டும்.
ம். 19ஆ 81ஆன்னு பாத்துருவோம்.
அப்ப நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி வட மாவட்டங்கள்ல இல்ல அப்படின்னா அந்த மக்கள் நல்லா இருப்பாங்க.
ம்.
அப்ப அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க?
ஓ! ம். ம்.
அவநம்பிக்கையில பல்வேறு கட்சிகளுக்குள்ள போவாங்க.
ம்ஹ்ம்.
பல்வேறு கட்சிகளுக்குள்ள போகும்போதுதான் அங்க இருக்கக்கூடிய ஜனநாயகம், அங்க இருக்கக்கூடிய அரசியல், அங்க இருக்கக்கூடிய வெளி நடப்புகள், வெளி உலக சித்தாந்தங்கள், இதெல்லாம் அவர்களுக்கு தெரிய வரும்போது என்ன ஆகும்?
ஓகே. ம்.
இயல்பாவே அவங்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் விழிப்புணர்வு எல்லாம் வரும். இந்த பாமகனுக்குள்ள சுருங்கி இருக்கிற வரையிலும் அவர்கள் தலை தூக்க முடியாது.
ம். ம். இப்ப எனக்கு என்னன்னா சார் கேள்வி. இப்போ நீங்க ம்.
இல்ல நான் இதை முடிச்சுக்கிறேன்.
ஓகே.
அப்ப இந்த இடத்துல திராவிட இயக்க தலைவர்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஒண்ணு, இந்த பிளவை நிரந்தரமாக்கணும்.
ம்.
எந்த சூழல்லையும் அன்புமணி மறுபடியும் பாமகவுக்குள்ள வராத அளவிற்கு எப்படி இவங்க ஒன்னா சேர்ந்தா பிஜேபிக்கு நலன் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்களோ, ஒரு குருமூர்த்தி ஒரு பார்ட்னரால நினைக்க முடியுதோ, அதற்காக வேலை செய்ய முடியுதோ, அது போல இன்னைக்கு திராவிட இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் ராமதாஸ ஒரு ஷீல்டு மாதிரி ஒரு பாதுகாத்து, அவன் போனா பரவாயில்ல, நாங்க உங்களுக்கு எல்லாம் நிக்கிறோம், நீங்க பழைய மாதிரி பழைய அரசியலுக்குள்ள வாங்கன்னு சொல்லி அவருக்கு பக்கபலமா நிற்பதன் மூலியமாக இந்த பிளவை நிரந்தரப்படுத்தலாம்.
ம்ஹ்ம்.
ஒண்ணு. இன்னொன்னு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இது ரெண்டா உடஞ்சி டைலூட் ஆகி எதிர்காலத்துல பாமகன்ற ஒரு சக்தி இல்லாம போச்சுன்னா அது இந்த நாட்டுக்கு ரொம்ப நல்லது.
ஓ! ம்ஹ்ம்.
உங்களுக்கு நான் புரியும்னு நினைக்கிறேன் நான் பேச வர அரசியல்.
ம். ம். ம்.
ஆக இதுதான் இன்னைக்கு பண்ண வேண்டிய திராவிட இயக்கத்தோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். தான் கொள்கை செழித்து வளருவதற்கு அந்த மண்ணை பக்குவப்படுத்தணும், அதற்கான சமூக சூழலை உருவாக்கணும்.
ம்.
ஆனா இவர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நிலவுகின்ற சிக்கல்கள் இருக்குல்ல, நம்ம எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் இருக்குல்ல, அதற்கு விளக்கம் சொல்பவர்களாக மாறுகிறார்களே ஒழிய அதற்கு தீர்வை கண்டுபிடிப்பவர்களாக இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களோ தத்துவங்களோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பஞ்சம் ஏற்பட்டுருச்சு.
ம். ம்ஹ்ம்.
நாம என்ன மறுபடியும் மறுபடியும் வைக்கிறோம்? நீ விளக்கம் சொல்லாத, நிலவுகின்ற சிக்கல்களுக்கு விளக்கம் சொல்லாத, உன் கொள்கை இங்க வேறு பிடிப்பதற்காக தீர்வை சொல்லு. இந்த சமூகம் பக்குவப்பட்டு இருந்தா தானே உன்னோட இந்த பகுத்தறிவுன்ற மரம் வளர முடியும், செடி வளர முடியும், பயிர் வளர முடியும். அதுக்கு எது தடையா இருக்குது? ஜாதி சங்கங்கள் தடையா இருக்குது. அந்த ஜாதி சங்கம் என்னவா இருக்குது? பிளவுபட்டு இருக்குது.
ம்.
இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க.
ஓகே.
புரியுதுங்களா?
புரியுது, புரியுது, புரியுது.
இன்னொன்னு இதுல இன்னொரு இதுல நீங்க இன்னும் இதை நுட்பமா நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரச்சனை வந்த உடனேயே தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட அண்ணன் உடனே போயிட்டாரு.
வேல்முருகன். ஆமா. சகோதரர் உடனே போய் சந்திச்சிருக்காரு.
இன்னைக்கு திராவிட இயக்கங்களுக்கு பல்வேறு பாமகவோட மனமாச்சரியங்கள் இருக்கலாம்.
ம், ம்.
ஆனா அவர்களை விட யாருக்கு அதிகமான இழப்பு ஏற்பட்டது, யாரால் அவமானத்தை அதிகமாக சந்திச்சார்கள் கேட்டீங்கன்னா பாமகவால தான் இன்னைக்கு வேல்முருகனும் வேல்முருகன் குடும்பமும் மிகப்பெரிய அவமானங்களை சந்தித்தார்கள்.
ம். அவரே போய் சந்திக்கிறாரு மருத்துவர் ஐயாவ.
ஆனா அவர்களே போய் இவன் எதிர்காலத்துல கூட அன்புமணி தைலாபுரத்துல நுழையக்கூடாதுன்னு உடனே அங்க போனாங்க.
ம். ஓகே.
போய் நாங்க இருக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ராமதாசுக்கு அந்த தைலாபுர தோட்டத்துக்கு பாதுகாக்கக்கூடிய நபர்களா இருக்கிறாங்க.
ம்.
ஏன்
இப்ப இந்த புரிதல் வந்து திராவிட இயக்க தலைவர்களுக்கு இல்லையா?
இல்ல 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 அந்த புரிதலோ தொலைநோக்கு பாரு.
அல்லது ஓ! புரிதல் இல்ல. ஓ! ஓ!
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஆறு ஓடுது, ஆறுல ஒரு கட்டை நடந்து போகுது, அதே மாதிரி வாழ்க்கையின் ஓட்டத்திலேயே சமூகத்தின் ஓட்டத்திலேயே அரசியல் ஓட்டத்திலேயே நாமளும் நகர்ந்து போயிடணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய அதை எதிர்த்து போய் தனக்கான ஒரு இலக்கை அடையணும்னு அவங்க நினைக்கல. இன்னைக்கு வேல்முருகன் அப்படி பண்ணதுனால என்ன நடக்குது? ஒரு சாஃப்ட் கார்னர் ஏற்படுது. யார் மத்தியில? வன்னியர்கள் மத்தியில. அப்ப சாஃப்ட் கார்னர் ஏற்படும் போது அவர் என்ன பண்றாரு?
ம், ம்.
அந்த வன்னியர்களோட ஓட்டுகளையும் அங்க இருக்கக்கூடிய ஆதரவையும் இவர் பெறுறாரு.
ஓகே.
இவர் புத்திசாலியா இல்ல நான் பெரிய ஒரு புரட்சிக்காரன், இந்த சமூகத்தையே புரட்டி போட போறேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க புரட்சிக்காரர்களா?
ம்.
யார் இதுல புத்திசாலி? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்ஹ்ம்.
உடனே பிராக்சர் ஆஃப் செகண்ட், இது சம்பவம் நடந்த உடனே அன்புமணி தான் இந்த சிக்கலுக்கு எல்லாம் காரணம், ரைட், அவனை விரட்டி விடுறா, அவனை இதோட ஒளிஞ்சாண்டான்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க போய் ஒரு பேக்கப் கொடுத்தாங்க பாருங்க. அந்த பேக்கப்ப திராவிட இயக்கங்கள் கொடுத்திருக்கணும்.
ஓகே.
அதுதான், அதுக்கு பேர் தான் அரசியல்.
ம், ம், ம்.
அதை விட்டுட்டு அன்புமணி இன்ன காரணத்தினால் போனார், இவர் சாதி வெறி பிடித்தவர், இவர் அந்த கலவரத்துக்கு காரணமாக இருந்தார், இவர் குச்சி கொளுத்தியாக இருந்தார், அதெல்லாம் பேசுற நேரமா இது?
<chuckles> <chuckles> ம்.
அவ்வளவு யோக்கியனுங்களுக்கு அரசியல் என்ன வேலை? ஓட்டரசியல் யோக்கியனுக்கு என்னங்க வேலை? இந்த ஓட்டரசியல் இப்படிதான் இருக்கும். ஆனா அதை தனக்கு சாதகமாக மாத்தி கொள்ளக்கூடிய, தனக்கு இசைவாக மாத்தி கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் இருக்கு பாத்தீங்களா?
சோ அப்ப ம். ம்.
ஸ்ட்ராட்டஜி அது இந்த தலைவர்கள்ட்ட இல்ல.
சார் அதான் சார் இப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி RSS எப்படியாவது தமிழகத்தில் காலூன்ற வேண்டும். அவர்கள் அந்த அரசியல் சாணக்கியத்தனத்தில் அவர்கள் மும்முரமாக இருக்கிறார்கள். ஃபுல் ஃபிளெட்ஜாக சோசியல் இன்ஜினியரிங்ல அவங்க பக்காவா தெளிவா இருக்கிறாங்க. நாம புரட்சிகரம் பேசுறோம், தொலைநோக்கு சிந்தனைய பேசுறோம், திராவிடம்னு பேசுறோம். ஆனால் நாம் அவர்கள் நம்ம கிட்ட நெருங்குற கூட அளவு கூட நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜியோ, ஒரு தொலைநோக்கு சிந்தனையோ இந்த அரசியல்ல வந்து இல்ல அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? உங்களுடைய சாராம்சம்.
இந்த திராவிட இயக்கத்துக்கு வயசு 100 ஆகுது.
ம்.
அதே காலகட்டத்துலதான் RSS தொடங்கப்படுகிறது.
ம்.
RSS தன் இலக்கை நோக்கி மிக வேகமா போயிட்டு இருக்குது.
ம்.
ஆனா அது திராவிட இயக்கங்கள் என்னவா இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அது வேர்களை இழந்துருச்சு.
ம். ம்.
ஏன் வேர்களை இழந்ததுன்னா, அவங்ககிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. இன்னும் அடுத்த நாளைக்கு இந்த சமூகம் எப்படி நகர போகுது, இன்னும் 5 வருஷத்துல இந்த நாடு எப்படி இருக்க போகுது, அதற்கு நாங்க எப்படி நாம வந்து தகவமைத்துக்கணும், அதற்கு எப்படி நாம பேச்சாளர்களை உருவாக்கணும், அதுக்கு எப்படி ஐடியாலஜிஸ்டுகளை உருவாக்கணும், மீடியா பர்சன் எப்படி உருவாக்கணும், இன்டலெக்சுவல் ஃபோரத்தை எப்படி உருவாக்கணும், எப்படிங்க இது ஒரு பெரிய ஸ்பேஸ் நிறைய இருக்குது, வேக்கம் இருக்குது.
ம். ம். ம்.
இது எதையுமே உருவாக்கல, இது எதையுமே அவங்க உருவாக்கல.
ஓ. ம். ம். ஓ.
நிலவுகின்ற பிரச்சனைகளுக்கு அவங்க குரல் கொடுத்துக்கிட்டே போயிட்டாங்க.
ஓகே.
இப்போ ஒரு சிக்கல் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு குரலோ ஆர்ப்பாட்டமோ ஒரு மறியலோ பண்ணி சுய திருப்தி அடைஞ்சுக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
அந்த கீழே கிராஸ் ரூட் லெவல்ல இளைஞர்களை இன்ட்ராக்ட் பண்றதுக்குள்ள, அட்ராக்ட் பண்றதுக்குள்ள இளைஞர்களை அதுல அவங்க தோத்துட்டாங்க. அண்ணாமலை, சீமான், விஜய் போன்றவங்க அதுல வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க. என்ன காரணம்னா அவங்க ஊடகத்தை பயன்படுத்த, இது நல்லா கேட்டுக்குங்க, ரொம்ப மிகப்பெரிய பிற்போக்குவாதிகள், பழமைவாதிகள்னு சொல்லக்கூடிய இடது வலதுசாரிகள், பழமைவாதிகள் பிற்போக்குவாதிகள்னு சொல்லக்கூடிய வலதுசாரிகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியலை முழுமையாக பயன்படுத்துகிறார்கள்.
ம். ம். ம்.
ஆனா முற்போக்குவாதின்னு சொல்லக்கூடியவர்கள் எங்க நிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 50 வருஷத்துக்கு பின்னாடி நிக்கிறாங்க. அவர்களுக்கு அறிவியல் பார்வையோ இன்னைக்கு சமூகத்துல என்ன நடக்குதுன்றதை பத்தியோ எந்த கவலையும் கிடையாது.
ஓகே.
அவங்கள பொறுத்தவரையிலும் சுய திருப்தி அடைவது எப்படி, இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு நம்ம போராட்டத்தின் மூலியமா நம்ம ஒரு கண்டனத்தை தெரிவிப்பதன் மூலியமா ஒரு லாங் டைம் கோல் அப்படின்னு ஒண்ணு இருக்குது இல்ல. இப்ப நான் தான் சொன்னேன், அந்த பாமகவை நமக்கு இசைவாக எப்படி மாற்றுவது, மற்ற கட்சிகளை தனக்கு இசைவாக எப்படி, ஒண்ணு இல்லைங்க, மாசத்துக்கு 10 புத்தகம் வருதுங்க.
ஓகே. ம்.
ஒரு மாசத்துக்கு ஒரு தலைவனை கூப்பிட்டு நம்ம பவுண்டரிக்குள்ளே வச்சுக்கலாம், ஒரு புத்தகத்தை வெளியிடுங்கன்னு சொல்லலாம்.
ம். ஓகே. ம். ம். ம்.
இதுல என்ன உங்களுக்கு பொது வாழ்க்கையில என்ன மான அவமானம் வேண்டி கிடக்குது? ராமதாஸ் அப்படி தெரியுமா, ஒரு குச்சி கொளித்து தெரியும், இதெல்லாம் அரசியல்ல பார்க்கவே கூடாது.
ம்.
<laughs>
நமக்கு நோக்கம் என்ன? நம்ம கொள்கை வெற்றி அடையணும். நம்ம கொள்கை வெற்றி அடையணும்னா அதற்கு தகுந்த மாதிரி சமூகத்தை வடிவமைக்கணும்.
ஓகே.
அப்ப இவங்க ரிஸ்க் எடுக்கவே தயாரா இல்ல. இது தொடர்பாக பேசவோ சிந்திக்கவோ, நான் என்ன சொல்றேன், இது செய்யலன்றது கூட எனக்கு வருத்தம் இல்லைங்க. இப்படி சிந்திக்க கூட இவங்க தயாரா இல்லாதவர்களாக இருக்கிறார்களே அப்படின்ற வருத்தம் தான் எனக்கு இருக்குது.
ம். ஓ! நிச்சயமா சார். பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலவக்கூடிய இந்த சர்ச்சை, உட்கட்சி விவகாரம் இது வந்து ஒரு குறுகிய பார்வையோடு இல்லாமல் ஒரு பிராடர் மைண்டடோட இத அணுக வேண்டும். இதில் வந்து திராவிட இயக்கங்கள் தான் பல கோட்டைகளை விட்டுவிட்டது என்ற ஒரு நுணுக்கமான ஒரு அரசியல் பின்னணியும், திராவிட இயக்கங்களுக்கான பல ஆலோசனைகளையும் வருங்காலத்தில் அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு பார்வையையும் எங்க நேயர்கள் மத்தியில முன் வச்சிருக்கீங்க. பார்ப்போம் என்ன நடக்க இருக்கிறது என்பது. ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நேரத்தை எங்களிடம் பகிர்ந்தமைக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கும் உங்கள் நிறுவனத்திற்கும் மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.